இயக்குனர் ஆனந்த் நாராயணன் இயக்கத்தில் கோபுரம் பிலிம்ஸ் ஜி என் அன்பு செழியன், சுஷ்மிதா அன்பு செழியன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் இங்க நான் தான் கிங்கு. இந்த படத்திற்கு டி இமான் இசையமைத்திருக்காரு. இதுல சந்தானம், பிரியாலயா, தம்பி ராமையா, விவேக் பிரசன்னா, பால சரவணன், முனிஷ்காந்த் என பலர் நடித்திருக்காங்க. இங்க நான் தான் கிங்கு படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இங்கு நான் தான் கிங்கு. நான் இந்த படத்தில் நிறையா ப்ரொமோக்கு பேசிட்டோம், என்ன பேசுகிறது தெரியல. இருந்தாலும் ஒரு சினிமாவினுடைய ரசிகனாக இன்றைக்கி நிறையா கம்பேர் பண்ணி பேசப்படுகிறது மலையாள உலகம் அந்த உலகம் அப்படின்னு. ஸோ எல்லாத்துக்கும் தாய் வீடு தமிழ் தான். நமது மொழியை நமது கலையை நம்மளே தாழ்த்தி பேச பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிலையில் தேவரையா இருந்தாங்க, சினிமாவை பகுத்து பார்த்தாங்க. எவருக்கும் ஈகோ இருக்கக்கூடாதுன்னு ஒரு கதை இலாக்கான்னு ஒன்று வச்சு அதற்காக மெனக்கெடுவாங்க ஐயா. அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம். ஸோ கதை முழு வடிவம் பெற்ற பிறகு அதற்கான இயக்குனர் அவர் மருமானாக கூட இருக்கலாம், தியாகராஜன் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவாங்க. அதற்கு பிறகு கதையில் முழு கவனம் செலுத்தினது நல்லா ஏவிஎம் நிறுவனம், நான் பார்த்துருப்போம், பஞ்சு அருணாசலம் ஐயா எழுதாத கதைகளா. அதற்கு பிறகு ஒரு படம் வெள்ளித்திரையில் வருவதற்கு முன்பு நூறு கதை கேட்டு அதில் ஒரு கதையை ஓகே பண்ணுவாங்க சௌத்ரி சார். சௌத்ரி சாருடைய ஒரு கதை இங்கே வந்து ஃபர்ஸ்ட் டே பூஜை போட்டால் அப்படியே தெலுங்கில் வந்து அதனுடைய ரைட்ஸ் வாங்குவாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஒரு கதை கேட்பது என்பது மிகப்பெரிய சகிப்புத்தன்மை, பொறுமை அவசியம். மைண்டை ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். ஸோ அவர்களெல்லாம் அந்த கதை கேட்டு பல வருடங்கள் கொடியேற்றி கோல் அடித்து நின்னதுக்கான காரணம் வந்து அதுதான். ஸோ அந்த வகையில் கோபுரம் பிலிம்ஸ் சார், அன்பு சகோதரர் அன்பு சார் நினச்சாங்கன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்துட்டு அவருடைய பிஸ்னஸை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். நேரடியாக தயாரிப்பு துறையில் இறங்குவதற்கு அவர் வந்தது முதல்ல சினிமா ரசிகன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நான் நன்றி சொல்லிக்கிறேன் தம்பி உங்களுக்கு. காரணம், நேரடியாக இறங்குற பொழுது உங்களுக்கு பணம் என்பது முக்கியம் இல்லை, கௌரவம் என்பது முக்கியம். நான் கண்டெடுத்த கதை என்பது வெற்றிகரமாக போய் சேர வேண்டும். அந்த கௌரவத்தை முன்னால் வச்சுக்கிறீங்கன்ற பொழுது எங்களை மாதிரியான படைப்பாளிகளுக்கும் அல்லது கலைஞர்களுக்கும் பதட்டம் இருக்காது. அந்த வகையில் ஒரு கதையை முதல்ல வந்து தம்பி ஓகே பண்ணுறாங்க. அதையும் தாண்டி இதுவரையும் இல்லாத தனது அருமை மகள், ஆசை மகளை எப்படி அர்ச்சனாவை அகோரம் பிலிம்ஸ் கொண்டு வந்து ஒரு தயாரிப்பு தளத்துக்குள்ளே இருந்து அந்த பெண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய அடுத்த ஆற்றலை வெளியே ஒரு தந்தையாக கொண்டு வந்தாரோ, அதே போல அன்பு செழியன் சகோதரர் அவர்கள் தனது அருமை மகளை சுஸ்மிதாவை இந்த தயாரிப்பு தளத்துக்குள் கொண்டு வந்து வர்றாங்க. நான் ஒரே ஒரு சின்ன ப்ரமோ அந்த கல்லூரி வளாகத்தில் அந்த மூன்று நிமிடம் தான் பேசி அந்த பாப்பா. ஸோ அப்போவே புரிஞ்சுக்கிட்டேன், ஓ ஸ்கிரிப்ட் சென்ஸு, கூட்டத்தை வசீகரிக்கக்கூடியது, இந்த உளவியல் சிந்தனை அந்த பெண்ணுக்கிட்ட இருக்குது அப்படின்னது. அன்பு மகளே, கலை உலகம் உங்களை ஆசையோடு வரவேற்கிறா சொல்லும்.
அதே போல் அடுத்ததாக இந்த கதை ஓகே பண்ண பிறகு யார் டைரக்டர் அப்படின்ற ஒரு சிந்தனையை கொண்டு வர்றாங்க. அதற்கு சரியான ஒரு பச்சையப்பன், தேட்டர் ஆடியன்ஸோட பல்ஸ் என்ன அப்படின்றத பச்சையப்பன் சாருக்கு தெரியும். அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன அப்படின்னா அன்பு தம்பி செந்திலுக்கு தெரியும். அவர் இரநூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட்டுக்கு இபி ஒர்க் பண்ணுறாரு, ஒரு ப இருபது கோடி ரூபா ப்ராஜெக்ட் பண்ணக்கூடிய சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது, எந்த இடத்துல ஏமாந்துடக்கூடாது அப்படின்ற சூழ்நிலையில் அவர்கள் மூலமாக அடுத்து இயக்குனரை தேடும் படலம் ஒரு ரசிகனாக நான் கேட்டதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். அப்போ இந்தியா பாகிஸ்தான் ஒரு அற்புதமான படம், நீட்டான படம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த இங்கு நான் தான் கிங்கு படம் என்பது காம நெடி இல்லாத காமெடி படம். ஸ்ட்ரெஸ் இல்லாத உலகம் இல்லை, ஸ்ட்ரெஸ் இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கணும்ன்ற ஒரே சின்ன கண்டென்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு ஸோ அந்த அற்புதமான இயக்குனர், இயக்குனருக்கு யார் இது ஒளிப்பதிவாளர், அவர்களுக்குள்ள ஈகோ வரக்கூடாது. ஏன்னா எழுத்தாளர் ஒரு ஒரு கோணத்தில் சிந்திப்பான், இயக்குனர் ஒரு கோணத்தில் சிந்திப்பான், கேமராமேன் இங்கே டாமினேட் பண்ணால் கதை கெட்டு போவோம். ஸோ உடன் பிறந்த தம்பி இயக்குனர் இங்கே சொன்னதை போல தன் தம்பியோட இரவு பகலாக வீட்டுக்குள்ளே காட்சிகளை பற்றி ஷார்ட் டிவிஷன் பண்ணுற பொழுதோ அதற்கான சூழல் கிடையாது. எங்கள் முன்னால் தெளிவாக நிற்பாங்க ரெண்டு அண்ணனும் தம்பியும் அந்த மாதிரி. அதையெல்லாம் தாண்டி அந்த காலத்து காதலிக்க நேரம் இல்லையாக இருக்கட்டும், உள்ளத்தை அள்ளித்தா படமாக இருக்கட்டும், பாடல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ரெண்டே மணி நேரம் என்பது வசன ரீதியாகவும் நகைச்சுவை ரீதியாக மட்டுமே போயிடக்கூடாது. அங்கு அங்கு ஒரு ஒரு சோலைக்கு நடந்து போகக்கூடிய சுகத்தை தர வேண்டும் என்பதற்காக அன்பு தம்பி இமானுடைய சாங் எனக்கு ரொம்ப ரொம்ப இப்போ சரிகம பதனி தம்பி ஆனந்த் அவர்கள் சொன்னதை போல இந்த சாங்கு பெரிய லெவலில் ரெண்டு சாங் போயிடுச்சு. மூணாவது சாங் இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். முத்தமிழே உன்னை வணக்கப்படா வா, சிறப்பாக சிறப்பாக இருந்தது. ஸோ கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்க அன்பு தம்பி வா வணக்கம். அதே போல் தம்பி சந்தானத்தினுடைய வெற்றி இந்த இடத்துல நான் வேறு ஒன்றும் இல்லை, தம்பி சந்தானத்தினுடைய வெற்றிக்கு காரணம் அவர் வந்து அவருடைய அணுகுமுறை தான் சார். அவர் தம்பி வந்து நிஜ ஹீரோ. நான் அவர் வயதை விட எல்லாரையும் விட மூத்த பிள்ளை, மூத்தவன். அவரை நான் பக்கத்திலிருந்து பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா என்று சொல்லிருப்பாங்க. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தில் என்பதை நான் ஒரு தூரத்தில் ஒரு ரசிகனை ரசிப்பேன். படிக்கிற காலத்தில் இருக்கக்கூடிய நண்பனா பக்கத்தில் இருக்கான், கல்லூரியில் இருக்கக்கூடிய நண்பனா பக்கத்தில் இருக்கான். அவர்கள் எத்தனையோ தவறுகள் செய்திருப்பார்கள். அந்த அவனை கத்தரிச்சு விடுவதற்காக ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு அவனை கத்தரிச்சு விடாமல் ஒரு தாய்மை ஸ்தானத்திலிருந்து தன் பழைய நண்பர்களையெல்லாம் பக்கத்தில் வச்சு நகர்த்துறது என்பது சகிப்புத்தன்மை, பொறுமை, தம்பி நம்பிக்கூடிய அந்த ஆன்மீகம். ஸோ தம்பியினுடைய சந்தானத்தினுடைய வெற்றி என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். காரணம் அவருடைய அறிவை விட அவருடைய அணுகுமுறையும் அவருடைய இந்த ஞானமும். ஸோ அந்த வகையில் நான் ஒரு படத்துக்கு நடிக்க போகிற பொழுது யாரோட போகிறோம் அப்படி தம்பி சந்தானம். வைகை புயல் வடிவேல் பங்காளி அவர்களோடு இருந்த பொழுது ஒரு காட்சி செழுமையாக வர வேண்டும் என்பதற்காக கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு சிங்கிள் டயலாக் பேசக்கூடிய ஒரு முந்நூறு அடினா முந்நூறு அடியும் ஃபுல்லாக மைண்டில் வச்சிருப்பாப்புல. அதை பார்த்து ஒரு ரசிகன் நான் ரசிப்பேன். என்னதான் நான் எழுத்தாளனாக இருந்தாலும் அவர் ரசிப்பேன் எப்படி எல்லா வசனத்தையும். அதற்கு பிறகு ஒரு முழு எத்தனை படங்கள், ஒரு முழு படத்தினுடைய மொத்த கதையை தூக்கி மண்டைக்குள்ள வச்சுக்கிட்டு தனது ஆரோக்கியத்தை தனது அமைதியை சிதைத்து அந்த காட்சி வடிவம் பெறும் வரை பக்கத்தில் நின்று மாடுலேஷன் சொல்லி கொடுத்து எக்ஸ்பிரஷன் சொல்லி கொடுத்து, தம்பி சொன்னதை எக்ஸ்பிரஷன் நான் பண்ணிப்பேன். அந்த அந்த இடத்துல மிஸ் ஆக முடியாத விஷயம் என்னன்னா என்னுடைய கேரக்டர். இது காமெடிக்காக புனையப்பட்டது கிடையாது. ஒவ்வொரு கேரக்டர் ஃபாதரா அப்பா ஜமீன்தார்னா நான் பேசக்கூடிய வசனத்தை தம்பி சந்தானம் அவர்கள் பேச முடியாது. என் மகனாக நடித்த பராசரன் பேசுகிற வசனத்தை பேச முடியாது. அந்த வகையில் அன்பு தம்பி சந்தானம் அவர்களோடு அழைக்கிற பொழுது அந்த செட்டுக்கு போகிற பொழுதே ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவ் ஒரு கலைக்கு ஒரு பாசிட்டிவ் தேவை.
சொல்லுங்கள் சார்.
அந்த பாசிட்டிவ் ஒட்டுமொத்த கிடங்கா அன்பு தம்பி சந்தானத்தை பார்க்குறேன். தம்பி உங்களோட நடிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மேடைக்காக சொல்லவில்லை, அதில் என்ன அவசியம் கிடையாது, அப்படியே ரசிக்கிறேன். இந்த ஆமாம், அதே போல் தம்பி இமான் அவர்களோடு நாங்கள் மைனாவிலேருந்து கடந்து வந்திருக்கிறோம். இப்போ காம் நகைச்சுவை படத்திற்கு கா பாட்டு போடுவது என்பது அவ்வளவு சுலபம் கிடையாது. இவர் எப்படி போடுவார் எப்படி போடுவார் அவுட்டு வர வரைக்கும் காத்திருந்தேன். ஸோ அது அவ்வளோ பெரிய ரீச் ஆயிருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. நான் மைனா அந்த கும்கி அதை நோக்கி எனது நினைவுகள்லாம் ஓடுது தம்பி. ஆமாம், உங்களுடைய எல் எப் எப்பொழுதும் உங்களுடைய மனம் உடல் உற்சாகம் எப்பொழுதும் குறையாது தம்பி.
சொல்லுங்கள் சார்.
ஆமாம், நீங்கள் பொதுவானவன், கலைக்கு தேவையானவன், கடவுள் உங்களை எப்போதும் அமைதியாக வச்சிருப்பார்.
ஆ சொல்லுங்கள்.
அது மாதிரி சமீப காலத்தில் அன்பு நிருபர்களாக சொல்லுவோம் நம்மளாம் எல்லாரும் சேர்ந்தான், என்னப்பா வட இந்தியாவில இருந்தே பொண்ணை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்களே, தமிழ்நாட்டில் ஹீரோயினே கிடையாதா?
நான் ஒரு ப்ரெஸ் மீட்டில் இருக்கேன், கூப்பிட்றேன், வெளியே வந்து கூப்பிடட்டுமா? முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
இருக்காக, அழகா இருந்தால் அறிவு இல்லை, அறிவு இருந்தால் அழகு இல்லை, எல்லாம் இருந்தாலும் வீட்டில் அனுமதி இல்லை.
ஒரு ப்ரெஸ் மீட்டில் இருக்கேன், முடிச்சுட்டு கூப்பிட்றேங்க.
அழகு, அறிவு, செழுமையான தமிழ், வீட்டில் அனுமதி, நடனத்திறன் அத்தனையும் கொண்ட ஒரு பெண்ணை பிரியா லயான்ற ஒரு பொண்ணு. ஆமாம், நாங்கள் எல்லாருமே சிங்கிள் டேக் ஆர்டிஸ்டாக இருந்து ஒரு பெண்ணு மட்டும் தவிர்த்திருந்தா இந்த படம் இந்த நிலைமையை எட்டியிருக்கார். ஏன்னா டைரக்டருக்கு வேறு வழி கிடையாது. அந்த பொண்ணை காம்பினேஷன் ஷாட் வைக்காம தனியாக வச்சு ஒரு க்ளோஸ் கட் பண்ணி தான் வந்திருப்பாங்க. ஸோ எங்களுக்கு ஈடு கொடுத்து அந்த பெண்ணு நடித்தது. ஆமாம், இந்த கலை உலகம் அருமையாக வரவேற்குதுப்பா. ஆமாம் சார், எழுத்தாளர் மேடையில் நின்று பேசுகிறது வியட்நாம் வீடு சுந்தரமையா அவர்கள் வந்து வாலிபனாக இருந்து பேசியிருந்தா எப்படி பேசியிருப்பாங்களோ, எல்லாரும் பேச வேண்டியதை நீங்கள் ஓப்பனிங்க அடிச்சு முடிச்சிட்டீங்க. ஆமாம், அவன் அன்பு தம்பி நீங்கள் கூட ஆமாம் கூல். ஆமாம், ஒரு கூலி என்பவன் என்ன எதிர்பார்ப்பு குறைவாக வச்சிருக்கிற தம்பி. ஆமாம், அது அந்த அண்ணன் சகோதரர் வந்து கேட்டிருந்தா கூட அதுவும் யதார்த்தம் தான். நீ யதார்த்தம் இரு, நீ டென்ஷனாக நான் மூஞ்சி நல்லா இருக்காதடா தம்பி, எப்போதும் சந்தோஷமா, என்ன பிரச்சனை? அதே போல் இந்த படத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு குணச்சித்திரம் குணச்சித்திரம்னு அரை லிட்டர் கிளிசரன் கொடுத்து என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆசை தீர ஒரு ஃபுல் லெங்க்த்து காமெடி ரோல் பண்ணியிருக்கிறேன். நிச்சயமாக கோபுரம் நியூஸ் இந்த படத்துக்கு பிறகு கட்டாகுசி இயக்குனர் சொன்னதைப் போல, அதை சொல்ல மறந்துட்டேன். ஒரு இயக்குனர் இத்தனை கோபுரம் பிலிம்ஸ் படத்தை வெளியே விடுவதற்கு முன்பு ஆறு ஏழு லேயர், கதை ஓகே, இயக்குனர் okay, music director okay, hero okay, அந்த கதை கேரக்டர்கள் தேடக்கூடிய கதாபாத்திரம் ஓகே. படம் முடிந்த பிறகும் சும்மா விடவில்லை.
அதை கட்டாகோஸ் இயக்குநராக இருக்கட்டும், மலையன் கோபியாக இருக்கட்டும், பப்ளிக்கில் வைக்கிறார். நான் நூறு சதவீதம் திருப்தி அடைந்தால் மட்டும்தான் இந்த படத்தை ஸ்கிரீனில் நீங்கள் பார்க்க முடியுன்ற மிகப்பெரிய ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி அன்பாலே. ஸோ இவ்வளவையும் இந்த மக்களை நான் இந்த கோபுரம் பிலிம்ஸ் படத்திற்காக நம்பி வருகிறார்கள். எந்த நிலையில் ஏமாந்து போய்விட வேண்டாம் என்ற சூழ்நிலையிலாக பொறுப்போடு எடுத்திருக்காங்க. இந்த படம் யாரையும் ஏமாற்றாது. ஜூன் மாதம் பத்தாம் தேதி வழக்கம் போல சொல்வதைப் போல, சாரி சாரி மன்னிச்சுங்க, மே பத்தாம் தேதி யானைக்கு அடிச்சிருக்கும். ஆமாம், சிம்பிளாக சொல்ல சொல்லணுமா, இந்த படம் என்பது அந்த கத்திரி வெயில் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஏற்கனவே கத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கத்திரி வெயிலுக்கு ஒரு இளநிக்குள்ள ரெண்டு நொங்க உடைச்சி ஊற்றி அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து குடித்தால் எந்த உணர்வு ஏற்படுமோ, நிச்சயமாக குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய தகுதி கொண்ட ஒரு படம். அதில் நானும் இருக்கிறேன் என்பதற்காக மீண்டும் இந்த படத்தில் பங்கு பெற்ற அத்தனை பேருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.